திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சியில், அதுவும் பஞ்சப்பூரில் அமைந்துள்ள புதிய பேருந்து நிலையத்தை தான் நாம் இப்போ பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் நண்பர்களே, அந்த அழகிய பேருந்து நிலையத்தை கண்டு மகிழ்வோம். மிக அற்புதமாக கட்டப்பட்டிருந்தாலும் சிட்டியை விட்டு சற்று தொலைவில் இருப்பதாகவே தெரிகிறது. இங்கு காவலர்கள் ரோந்து பணியில் இருப்பதையும் நாம் காணவே செய்தோம். நம்முடைய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த பேருந்து நிலையத்திற்குள்ளேவே மகளிர் காவல் நிலையம் மற்றும் பொது பொது காவல் நிலையம் அமைய வேண்டும் என்பதே. ஏதாவது தவறான குற்றவாளிகள் அசம்பாவிதங்கள் நிகழ்ந்துவிட்டால் தக்க சமயத்தில் நடவடிக்கை எடுப்பதற்கு அங்கு காவலர்களோ அல்லது சமூக ஆர்வலர்களோ பொறுப்புள்ளவர்களோ இருப்பதற்கான சூழல் இல்லாத நிலையே தென்படுகிறது. இன்னும் நாட்கள் செல்ல செல்ல இந்த பேருந்து நிலையத்தை சுற்றி பலவிதமான கடைகளும் மார்க்கெட்களும் வந்துவிடும். ஆதலால் இந்த இடம் மிகவும் பரபரப்பாகவே காணப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும்.
இங்கதான் உண்டு போட்டு பஸ் நிற்கும்.
ஏன் தெரியுமா நான் எடுத்துன்னு வந்தேன் சாப்பாடு? கௌசல்யா ஒன்று வேலைக்கு வந்து சம்பாதிச்சு போடல. சம்பாதிச்சா கூட சம்பாதிக்கிறது கொட்டி சோறு குழம்பு என்ன சொன்னேன் நினச்சிங்க.
இன்னும் பல்வேறு பணிகள் நடைபெற வேண்டி இருப்பதால் இன்றிருக்கும் சூழ்நிலையே கடைசி வரை இருந்துவிடும் என்ற நிலையை நாம் ஏற்படுத்தி கொள்ளப் போவதும் இல்லை. இன்னும் நாட்கள் செல்ல செல்ல அத்தனை கட்டமைப்புகளும் கட்டி முடித்த பிறகு இந்த இடம் பாதுகாப்பாக இருப்பதை உணரவே செய்யலாம்.
வருமுன் காப்போம் என்ற உணர்வின் அடிப்படையில் மட்டுமே நாம் இந்த கருத்தை முன்வைத்தோம். அதாவது காவல் நிலையம் இப்பொழுதே இங்கு துவங்கப்பட வேண்டும் என்று. தமிழ்நாட்டில், அதுவும் திருச்சியில் இப்படி ஒரு பேருந்து நிலையமா என்று நாம் வியக்கும் அளவிற்கு சகல வசதிகளோடு இந்த பேருந்து நிலையத்தை அமைத்திருக்கிறது இந்த அரசு.
பயணிகளுக்காக பல்வேறு இடங்களில் பல்வேறு ஊர்களில் புதிய புதிய பேருந்து நிலையங்களை கட்டி கொண்டு வரும் தமிழக அரசிற்கு நாம் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே வண்ணம் ஓர் வேண்டுகோளையும் வைக்க ஆசைப்படுகின்றோம். அதாவது ஒவ்வொரு ஊர்களிலும் சுகாதார நிலையங்களும் அரசு மருத்துவமனைகளும் வசதிகள் இல்லாமல் குறைவாக இருப்பதை காணவே செய்கின்றோம். அப்படிப்பட்ட ஊர்களில் சுகாதார நிலையங்களை தக்க வசதியோடு அரசு மருத்துவமனைகளை எல்லா வசதிகளோடும் அமைத்து தருவதற்கும் இந்த அரசாங்கம் முன்வந்து அதற்கான ஏற்பாட்டை மிக விரைவில் செய்து முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இங்கு வைக்க கடமைப்படுகின்றோம்.
இல்ல இல்ல, நான் தான் போட்டு நிக்கிறேன்.
இவங்க வர மாட்டாங்க. நான் என்ன?
என் கூட்டிட்டு.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரில் துவங்கப்பட்டுள்ள இந்த பேருந்து நிலையம் சகல வசதிகளோடும் பயணிகளுக்கு வேண்டிய பாதுகாப்போடும் இருப்பதை உணரவே செய்தோம். குறைகள் இருந்தாலும் நிறைகளை பாராட்டி மகிழ்வோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
பத்தாது நீ போட்டு.